ஆதி இறை தூதரான நபியே, அன்பே வடிவான எங்கள் நபியே. ஆதி இறை தூதரான நபியே, அன்பே வடிவான எங்கள் நபியே. தூதே முஹம்மதே யா முஸ்தபா, தூதே முஹம்மதே யா முஸ்தபா, துயர் நீக்கும் மருந்தே யா முர்த்தலா, துயர் நீக்கும் மருந்தே யா முர்த்தலா. அறுபத்து மூன்று ஆண்டுகள்தான் அந்த அதிசய வாழ்க்கை நிகழ்ந்ததம்மா. அறுபத்து மூன்று ஆண்டுகள் தான் அந்த அதிசய வாழ்க்கை நிகழ்ந்ததம்மா. இருபத்து மூன்று ஆண்டுகளில் ஓர் இலட்சிய உலகை அமைத்ததம்மா. இருபத்து மூன்று ஆண்டுகளில் ஓர் இலட்சிய உலகை அமைத்ததம்மா. ஒவ்வொரு பகலும் சரித்திரத்தில் மின்னி ஒளிவிடும் பகலாய் விடிந்ததம்மா. ஒவ்வொரு பகலும் சரித்திரத்தில் மின்னி ஒளிவிடும் பகலாய் விடிந்ததம்மா. ஒவ்வொரு பொழுதும் வஹியுடனே, ஒவ்வொரு பொழுதும் வஹியுடனே ஜிப்ரீல் உலவிடும் பொழுதாய் அமைந்ததம்மா. ஒவ்வொரு பொழுதும் வஹியுடனே ஜிப்ரீல் உலவிடும் பொழுதாய் அமைந்ததம்மா. சொன்னவை எல்லாம் நபி சொன்னவை எல்லாம் தோழர்களின் உயிர் சூக்குமம் வரையில் பதிந்ததம்மா. சொன்னவை எல்லாம் தோழர்களின் சஹாபாக்களின் உயிர் சூக்குமம் வரையில் பதிந்ததம்மா. நடந்தவை எல்லாம் தீனோரின் நடந்தவை எல்லாம் தி தீனோரின் தின நடைமுறை வாழ்வில் உயிர்த்ததம்மா. நடந்தவை எல்லாம் தீனோரின் தின நடைமுறை வாழ்வில் உயிர்த்ததம்மா. எப்படி மனிதர் வாழ்வதென, எப்படி மனிதர் வாழ்வதென அந்த இறைவனின் இலக்கணம் வகுத்ததம்மா. எப்படி மனிதர் வாழ்வதென அந்த இறைவனின் இலக்கணம் வகுத்ததம்மா. காற்றும் அவர்கள் மூச்சு வரை சென்று கஸ்தூரி மணக்க திரும்பும் அம்மா. காற்று அவர்கள் நாசிக்குள் செல்கிறது, நுரையீரலுக்குள் செல்கிறது, மீண்டு வருகின்றது. வாசமில்லாமல் சென்ற காற்று கஸ்தூரி மணத்தோடு திரும்பி வருகின்றது. காற்றும் அவர்கள் மூச்சு வரை சென்று கஸ்தூரி மணக்க திரும்பும் அம்மா. நீரும் அவர்கள் மேனிக்குள்ளே சென்று நித்திய ஜீவனை அடைந்ததம்மா. மனிதர்கள் நித்திய ஜீவன் அடைவதைப் போல பெருமாறான் திருமணி திருமேனிக்குள் சென்றதனால் நீர் பாக்கியம், தண்ணீர் பாக்கியம் பெற்று நித்திய ஜீவனை அடைந்தது. நீரும் அவர்கள் மேனிக்குள்ளே சென்று நித்திய ஜீவனை அடைந்ததம்மா. மேகம் வானில் நிழல் தரவே, ஓடி வெயில் அரைந்து அலைந்தே கருத்ததம்மா. பெருமானாருக்கு நிழல் தர வேண்டும் என்பதற்காக மேகம் வானில் கூடவே ஓடி, மேகம் வானில் நிழல் தரவே ஓடி வெயிலில் அலைந்தே கருத்ததம்மா. கருமேகம் ஏன் கருத்து இருக்கிறது? பெருமானாருக்கு நிழல் தர வேண்டும் என்று வெயிலில் அலைந்ததனால் கருத்து போய்விட்டதாம். மேகம் வானில் நிழல் தரவே ஓடி வெயிலில் அலைந்தே கருத்ததம்மா. சிலந்தியும் புறாவும் கூடு கட்டி சவுறு குகையில் காவல் காத்ததம்மா. சிலந்தியும் புறாவும் கூடு கட்டி சவுறு குகையினில் காவல் புரிந்ததம்மா. கல்லும் மரமும் மாநபியை கண்டு கனிவுடனே சலாம் கூறும் அம்மா. பள்ளியில் இருந்த மிம்பர் ஒன்று பள்ளியில் இருந்த மிம்பர் ஒன்று நபி பாதம் படாமல் அழுததம்மா. நபி பாதம் படாமல் அழுததம்மா. இயற்கை உயிரினம் நபியுடனே பேசி இரவா புகழை அடைந்ததம்மா. இயற்கை உயிரினம் நபியுடனே பேசி இரவா புகழை அடைந்தது. பெருமானாரின் பேசிய மான், மறை, உடும்பு இவையெல்லாம் நபியுடன் பேசியதாலே சரித்திரத்தில் இறக்காமல் உயிருடன் இருக்கிறது. இயற்கை உயிரினம் நபியுடனே பேசி இரவா புகழை அடைந்ததம்மா. இதுவரை கவிஞர் நூறாயிரம் பேர் அண்ணல் இரசூல் புகழை பாடி வைத்தார். இதுவரை கவிஞர் நூறாயிரம் பேர் அண்ணல் இரசூல் புகழை பாடி வைத்தார். ஒருவரும் பாடி முடிக்காமல் அவர் உன்னத புகழில் மீதி வைத்தார். யாருமே பாடி முடிக்கல, மீதி இருக்குது இன்னும். ஒருவரும் பாடி முடிக்காமல் அவர் உன்னத புகழில் மீதி வைத்தார். அறிவியல் மேதைகள் நபிமணியின் உயர் அறிவுரை கண்டு வியந்து நின்றார். அறிவியல் மேதைகள் நபிமணியின் உயர் அறிவுரை கண்டு வியந்து நின்றார். ஆன்மீக ஞானிகள் நாயகத்தின் பெரும் அகமியம் கண்டு திகைத்து நின்றார். ஆன்மீக ஞானிகள் நாயகத்தின் பெரும் அகமியம் கண்டு திகைத்து நின்றார். பகுத்தறிவாளர்கள் செம்மல் நபி செய்த சீர்திருத்தம் கண்டு போற்றுகின்றார். பகுத்தறிவாளர் இறைவனே இல்லை என்று சொல்லுகின்றவர்களும் அவர்கள் செய்த சீர்திருத்தம் கண்டு போற்றுகின்றார். பகுத்தறிவாளர்கள் செம்மல் நபி செய்த சீர்திருத்தம் கண்டு போற்றுகின்றார். அரசியல் தலைவர்கள் அரசியல் தலைவர்கள் மதீனாவில் தந்த ஆட்சியை கண்டு புகழ்கின்றார். அரசியல் தலைவர்கள் மதீனாவில் தந்த ஆட்சியை கண்டு புகழ்கின்றார். பாவலர் அவர்கள் புகழ் படித்து தங்கள் பாட்டுக்கு மோட்சம் தேடுகின்றார். பெருமானாரின் புகழை பாடுவதால் அவர்களது கவிதைகள் பாடல்கள் மோட்சம் பெறுகின்றன. பாவலர் அவர்கள் புகழ் படித்து தங்கள் பாட்டுக்கு மோட்சம் தேடுகின்றார்.